ஐயா அவர்களுக்கு திருமணத்தின் சார்பாக மகிழ்ச்சியை தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்து சோமசுந்தரம் ஐயா அவர்கள் இங்கே உரையாற்றுமாறு அன்போடு அழைக்கிறோம்.
உலகெல்லாம் உணர்ந்து ஓதுகிற பெரியவன் நிலவுலாவிய நீர்மணி வேலையின் அழகில் சோதியன் அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவோம் என்று சேக்கிழார் சாமியை வணங்கி 20ஆம் மகா சன்னிதானம் அவர்களை என் குடும்பத்தின் சார்பாகவும் என் உறவினரெல்லாம் வந்திருக்கிறார்கள், அவர்கள் சார்பாகவும் என்னை ஆளாக்கிய முன்னாள் தலைமைச் செயலாளர் ஐயா சபாநாயகம் அவருடைய சார்பாகவும் நான் வணங்கி தொடங்குகிறேன். தமிழ்தான் பொம்மைபுர ஆதீனம், பொம்மபுரம் ஆதீனம்தான் தமிழ். பல தமிழர்களை தமிழ் உணர்வோடு படிக்க வைத்து பேராசிரியராக, கவிஞர்களாக, புத்தக ஆசிரியராக உருவாக்கிய ஒரு இடம்தான் நம்முடைய மயிலம் பொம்மபுரம் ஆதீனம் என்பதை நாம் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். பாரதிதாசன் முதன் முதலிலே நம்முடைய அவருடைய குலதெய்வம் மயிலம் முருகன் ஆலயம், அங்குதான் முருகன் துதியை தொடங்கினார். அவர்தான் கடைசியிலே உலகெங்கு வாழ்கின்ற தமிழுக்கு தமிழுக்கும் அமுதென்று பெயர், என்ப தமிழ் எங்கள் உயிருக்கு நேர் என்று சொன்னதற்கு காரணம் நம்முடைய பொம்மைபுரம் ஆதீனம் மயிலம் முருகன் என்பதை மட்டும் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். ஆகவே ஐயாவை வணங்குவது தமிழை வணங்குவதற்கு சமம். ஏனென்று சொன்னால் பாரத பிரதமரிடமும் பாராட்டை பெற்றவர். செங்கோலை குடிக்கின்ற போது பக்கத்தில் அணைத்து அந்த பொம்மபுரம் ஆதீனம் முருகரை பற்றி எல்லாவற்றையும் விசாரித்து தெரிந்து கொண்டவர்கள். அதே போல உலக அந்த முருகன் மாநாடு பாய் நடைபெற்றது. அதற்கு முக்கியமான காரணம் நம்முடைய சன்னிதானம் என்பதை நாம் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். முத்தையா அவர்கள் எனக்கு எல்லாம் பேசுவதற்கு கற்றுக் கொடுத்தார்கள். அவர் நிறைய பெரிய பேச்சாளர். இப்படி ஐயா சீனி வேணுகோபால் ஐயா, நம்முடைய மோகன்தாஸ் ஐயா, தமிழ்ச்சங்கத்தினுடைய முத்தையா, இன்னும் எவ்வளோ பேர் இருக்கிறார்கள். இதற்கெல்லாம் காரணம் அந்த தமிழ். அந்த தமிழை சிறப்பாக கொண்டாடுகிற நம்முடைய அவர் சொல்கிறார், புத்தகத்தை எழுதுங்கள், நான் வந்து வெளியிடுகிறேன். ஆயிரக்கணக்கான நூற்றுக்கணக்கான குடமுழுக்கு அவர் கையால் திருக்கரத்தால் நடந்திருக்கிறது. தமிழுக்காகவும் ஆன்மீகத்திற்காகவும் ஒரு சன்னிதானம் இருக்கிறது என்று சொன்னால் எளிமையானவர்.
மிக மிக எளிமையானவர், பழகுவதற்கு எளிமையானவர். தமிழ் என்றால் தனக்காக தன்னை அர்ப்பணித்துக் கொண்டு வாழ்கிற மத்தியில் அந்த சன்னிதானம் அவர்கள் ஆன்மீகத்தையும் தமிழையும் இரண்டு கண்களாக நினைத்து மிக சிறப்பாக பணியாற்றிக் கொண்டிருக்கிற, நான் சென்ற வருடம் ஒரு 10 நிமிடத்துக்கு மேல் பேசினேன், இப்ப நேரம் கடந்து விட்டது. ஆகவே அவர்களுக்கு நன்றி சொல்ல வேண்டுமானால் எல்லா விதமான தமிழும் உலகத்தில் தொல்காப்பியம் தொடங்கி வரலாறு பாடல் வரை, கண்ணதாசன் அர்த்தமுள்ள வரை கிட்டத்தட்ட ஒவ்வொரு நூற்றாண்டிலும் ஒரு புராணங்கள் வந்து கொண்டிருக்கிறது. கந்த புராணம், திருப்புகழ், திருவாசகம், தேவாரம், சுந்தர தேவாரம், அப்பர் தேவாரம், கண்ணதாசன் அர்த்தமுள்ள இந்து மதம், ஆசார கோவை, 500 நூல்கள், பத்துப்பாட்டு, எட்டு தொகை, 11 கீழ்கணக்கு. இந்த தமிழுக்கெல்லாம் 50,000 ஆண்டுகளுக்கான மூத்த மொழி நம்முடைய மொழி. அந்த மொழியை சிதைக்கக்கூடாது, இன்னும் வளர வேண்டும் நினைக்கிற சன்னிதானங்கள் தமிழ் உள்ளவரை, தமிழ் உள்ளவரை அவருடைய புகழ் இருக்கும். சன்னிதானம் என்றால் தமிழ், மயிலம் என்றால் தமிழ். எத்தனையோ தமிழ் கல்லூரிகளை உருவாக்கியிருக்கார்கள். ஆனால் தமிழுக்காக இருக்கிற ஒரே கல்லூரி நம்முடைய தமிழ் கல்லூரி மயிலம் என்பதை நினைத்து அவருக்கு இப்போது நேற்றல்ல, பல நூறு ஆண்டுகளாக தொடர்ந்து நடந்து வருகிறது அவருடைய சன்னிதானம். அவர் வாழையடி வாழையாக வந்த திருக்கூட்டம் அவர் வணங்கினாலே அந்த முத ஆதி சன்னிதானத்தை வணங்குவதற்கு சமம் என்று சொல்லி விடைபெற்றுக் கொள்கிறேன். எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழ் என்று சங்கிலி முழங்கு என்று சொல்லி விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஐயா அவர்களுக்கு திருமணத்தின் சார்பாக மகிழ்ச்சியை தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்து நம்முடைய மயிலம் தமிழ் கல்லூரியிலே பல ஆண்டுகளுக்கு முன்பாக படித்து இப்பொழுது திருவாமாத்தூரில் வீற்றிருக்கக்கூடிய